Deepavali நெருங்கிட்டு இருக்கிறதுனால அதிரசம் தான் செய்ய போகிறோம். சரியான பாகுபதத்தில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு அதிரசம் செய்யவே யோசிப்பாங்க, ஏன்னா பாகுபதம் சரியாக வராது அப்படிங்கிறதுக்காக. சரியான பாகுபதத்தில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஆஃப் கேஜ் அளவுக்கு அரிசி, பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் இந்த பச்ச பச்சரிசி ஊறியிருக்கு. இப்போது ஒரு துணியில் இதை காய வச்சுக்கலாம். நான் ஃபேனுக்கு அடியில் தான் காய வச்சேன். இப்படி தொட்டால் ஒட்டணும், அப்படி இருந்தால் சரியாக காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இது போல் ஜலிச்சிக்கலாம். நிறைய நம்ம வந்து மாவு அரைக்கிற மாதிரி இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து வீட்டில் மிக்சியிலே அரைச்சிட்டேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதனால் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லம் சேர்த்துக்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், அதே முக்கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகெல்லாம் கரையணும். வெள்ளைப்பாகு எடுக்கணும், அந்த வெள்ளெல்லாம் கரையணும். இது போல் அழுத்தி விட்டுட்டோன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கிற வெல்லம் எல்லாமே கரைஞ்சி வந்துடும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. வேறு ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இதுலேயே வந்து நம்ம வெள்ளைப்பாகு எடுத்துடலாம். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா இது போல் நுர வரும். நுர கட்டி வரும்பொழுது பாகு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது செக் பண்ணி பார்த்துடலாம். பாகு கரெக்டாக வர்றதுக்கு ஒரு சின்ன பவுலில் இந்த தண்ணி எடுத்துட்டு இதை வந்து டெஸ்ட் பண்ணலாம். இந்த பாகு வந்து உருண்டையாக வந்துருச்சு, ஆனால் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் எடுக்க முடியல. பாருங்கள், அப்படியே உருளுது, கீழே விழுது. அதனால் இன்னொரு முறை தண்ணியில் கொஞ்சம் பாகு போட்டுட்டு கரைச்சிக்கலாம். இது வந்து சரியாக உருண்டை பிடிக்க வருது. அதே மாதிரி கையில் எடுக்கிறதுக்கும் இது வந்து நமக்கு கரெக்டாக வருது. பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா சரியான பாகுபதம். இப்போது நம்ம வச்சுருந்த பச்சரிசி மாவை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இருக்கிற எல்லா மாவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிக்கணும். கட்டிகள் இல்லாத மாதிரி கரைக்கும் பொழுது பார்த்துக்கணும்.
இது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி உருண்டையாக சேர்த்து நம்ம வந்து தட்டி எடுத்துடலாம். உடனடியாக செய்யணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு நம்ம அதிகமாக ஆட் பண்ணி இது போல் கட்டியாக வந்ததுக்கப்புறமா அப்போவே கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.